Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய நிகழ்ச்சியில தினமும் தற்போது நிலவிட்டிருக்கக்கூடிய அரசியல் விவகாரங்கள் பத்தி நிறையவே பேசிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்கிறாங்க அரசியல் விமர்சகர் திரு நித்யானந்தம் அவர்கள். அவங்கள வரவேற்றலாம். சார் வணக்கம். சார் சார் இப்ப
வணக்கம். Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார் இப்போ வந்து பார்த்தோம்னா பதினெட்டாவது மக்களவையினுடைய முதல் கூட்டத்தொடரானது புதிய நாடாளுமன்ற வளாகத்துல இன்னைக்கு காலையில தொடங்குச்சு. தொடங்குனதுக்கு அப்புறமா எல்லாருமே பதவி ஏற்றாங்க, அதாவது எம்பியா. அப்போ பிரதமர் முத முதல்ல வந்து எம்பியா பதவி ஏற்கிற பொழுது எதிர்கட்சியினர் எல்லாருமே வந்துட்டு இவர் வந்து ஜனநாயகத்திற்கு எதிரானவர் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு விஷயத்தை முன் வச்சு அரசியலமைப்பு புத்தகத்தை கையில ஏந்தி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இதனோட பின்னணி நீங்கள் பார்க்கும்போது சபாநாயகர், இடைக்கால சபாநாயகர், தற்காலிக சபாநாயகர் என்று சொல்லலாம்.
ம் ம்
இன்டரம் அல்லது புரோட்டம் ஸ்பீக்கர் என்று சொல்வார்கள்.
ம்
அதாவது சபாநாயகரை தேர்ந்தெடுப்பது எடுப்பதற்கு முன்பாக சட்டமன்றங்களிலும் பாராளுமன்றங்களிலும் மூத்த ஒரு உறுப்பினர் ச சபாநாயகராக தேர்ந்தெடுத்து அவர் அனைவருக்கும் பதவி பிரமாணம் எடுத்து வைப்பார்கள்.
ம்
அந்த வகையிலே ஒரு மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டு, அதாவது ஆளுங்கட்சியால் நியமிக்கப்பட்டு இன்றைக்கு எல்லோருக்கும் பதவி பிரமாணம் செய்கிறார்கள்.
ம்
அவர் பெயரை சொன்னதுமே பிரச்சனை.
ம்
ஏனென்றால் அவர் மூத்தவர்களே, அதை காட்டிலும் மூத்தவர்கள் இருக்கிறார்கள் காங்கிரஸில், அவர்களை நியமிக்கல ஜனநாயக படுகொலை என்று சொன்னார்கள்.
ம் ம்
நம்முடைய நாட்டில் ஐம்பத்தி ஏழில் இதே மாதிரி ஒரு சம்பவம் மூத்தவர் அல்லாத அதுக்கு அடுத்தவரும் வந்திருக்கார்.
ம்
அதே மாதிரி எழுபத்தி ஏழில் மூத்தவர் இருந்தும் கூட அதுக்கடுத்து மூ மூத்தவராக இருக்கக்கூடியவர் வந்திருக்கார். அப்போல்லாம் பிரச்சனை பண்ணல.
ம்
ஆனால் இன்றைக்கி மோடி அல்லது பாரதிய ஜனதா கட்சி அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி அதை செய்யும்போது அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மக்கள் மத்தியிலே கட்டமைக்கிறார்கள்.
ம்
ஆக இவருடைய நோக்கம் பாராளுமன்றத்தை ஒழுங்காக செயல்பட விடக்கூடாது, இது ஜனநாயக ரீதியாக செயல்படக்கூடிய அரசு அல்ல என்பதை மக்கள் மனதிலே பதிய வைக்க வேண்டும் என்ற ஒரு தவறான நோக்கத்தில் இவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் இந்த பின்னணியை சொன்னேன்.
ம்
சரி, இன்றைக்கு பிரதமர் அவர்கள் பதவியேற்கிறார்கள். இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு அவர்தான் பிரதமர். இந்த நிலை நீடித்தால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரும்பான்மை இருக்கின்ற வரை அவர்தான் பிரதமர். அவர் ஜனநாயக ரீதியாக செயல்படுகிறாரா இல்லையா என்பதை பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே அவருடைய நடவடிக்கைகளை பார்த்து விமர்சனம் செய்யலாம்.
ம்
ஆனால் பொறுப்புக்கு வந்து நாற்காலியிலே அமர உறுதிமொழி எடுக்கும் பொழுதே ஜனநாயக படுகொலை என்று அவரை சொல்வது திட்டமிட்ட ரீதியில் மக்கள் மனதிலே மோடி என்பவர் ஜனநாயகத்துக்கு விரோதமானவர், எதேச்சாதிகாரி, மக்கள் விரோதி, இப்படி மக்கள் மனதில் பதிய வைக்க வேண்டும் என்பதற்காக எந்த அளவிற்கு பைத்தியக்காரத்தனமாக எதிரெல்லாம் இறங்க வேண்டுமோ அத்தனையிலும் இறங்கி நாளாந்தர அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் எதிர்கட்சி என்பது இதிலிருந்து நிதர்சனமாக தெரிகிறது.
ம் ம் Okay sir. Sir இப்போ அதே போல் பார்த்தோம்னா இப்போ சட்டமன்றத்துக்கு வந்தோம் அப்படின்னா ஒரு நாள் இடைவேளை விடுமுறைக்கு அப்புறமா இன்னைக்கு வந்துட்டு திருப்பி சட்டமன்றம் வந்து கூடியிருக்குது. அப்போ வந்து ஜி கே மணி, பாமகவை சேர்ந்த ஜி கே மணி வந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு முதலமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசை வலியுறுத்தி விரைவில் தீர்மானம் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பதிலளிக்கிறாரு. ஸோ சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி திமுக இந்த ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்க ஒரு அரசியல் விமர்சகரா எப்படி பார்க்குறீங்க?
சாதிவாரி கணக்கெடுப்பு ஏற்கனவே சித்தராமையா இந்த முறை அல்ல, கடந்த முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு முன்பு இருந்த முறையில் அவர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அங்கே எடுத்தார். ஆனால் வெளியிடப்படவில்லை. அதற்கு பல காரணங்கள், நீதிமன்றம் இவைகளெல்லாம் தடையாக இருந்திருக்கின்றன என்பது உண்மைதான்.
ம்
ஆனால் இந்தியா கூட்டணியிலே அதை தோற்றுவித்தவராக கருதப்படுகின்ற முதல் தலைவராக பீகாரிலே இருக்கின்ற நிதிஷ்குமார் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தார்.
ம்
எடுத்து அதை வெளியவும் செய்தார், வெளியிடவும் செய்தார்.
ம் ம்
மக்களுக்கு இந்தந்த ஜாதி இத்தனை இருக்கிறார்கள் என்பது தெரிய வந்தது.
ம்
இப்பொழுது அதற்கு என்ன செய்ய வேண்டும், அந்தந்த ஜாதி வாரியாக எப்படி ஒதுக்கீடு ஒதுக்க வேண்டும், அல்லது அது சாத்தியப்படுமா என்பதை ஒரு குழுவாக ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வருவார்கள். அந்த அளவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தட்டும், வேண்டாம் சொல்லலை.
ம் ம்
ஏனென்றால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு இட இடஒதுக்கீடு என்பது மத்திய அரசு தீர்மானிக்க வேண்டியது.
ம்
ஆனால் கணக்கெடுப்பதை எவரும் தடுக்கவில்லையே. நிதிஷ்குமார் எடுத்திருக்கிறார், கர்நாடக முதலமைச்சர் எடுத்திருக்கிறார் சித்தராமையா. ஏன் ஸ்டாலின் இந்த மூணு வருஷமாக எடுக்கலை?
ம்
சும்மா கோஷம் போட்டுக்கிட்டே இருக்கார், ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு. அப்போ இன்றைக்கி மணி அவர்கள் பாமக தலைவர் கேட்கின்ற பொழுது இதை மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்வோம் என்று சொல்கிறார்.
ம்
பரிந்துரை செய்வதற்கு முன்பு நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்
மத்திய அரசு கேட்கும் பொழுது அவர்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் அவர்களுக்கு கொடுங்கள், நேரம் மிச்சமாகும் இல்லையா?
ம்
அதை ஏன் செய்ய முடியவில்லை? ஆக இவர்களுக்கு விருப்பம் இல்லை.
ம்
இவர்கள் வேண்டுமென்ற அரசியலுக்காக இவற்றையெல்லாம் செய்கிறார்கள்.
ஓகே.
அதனால் இது மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்கிறார்கள், செய்யட்டும், மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கு எடுக்கட்டும், அவ்வளோதான்.
ம் ஓகே. அப்ப தீர்மானம் கொண்டு வந்ததுக்கு பிறகு மத்திய அரசு கணக்கு எடுப்பாங்களா?
ஆமாம், அப்போ திமுகவுக்கு எடுக்க வேண்டும் என்ற அதிகாரம் இருந்தும் கூட எடுக்க அவர்களுக்கு எடுக்க வேண்டும் என்ற உணர்வு இல்லை.
ம் ஓகே.
பழியை மோடி மீது சுமத்த வேண்டும், மத்திய அரசு மீது சுமத்த வேண்டும்.
ம்
ஏனென்றால் அதை எப்படி செய்ய முடியும்னு கேட்பாங்க. அதுக்கு தான் நான் நிதிஷ்குமாரையும் சித்தராமையாவையும் எடுத்துக்காட்டாக சொன்னேன். அவங்க பண்ணியிருக்கிறாங்களே, அவங்க இன்னும் மாநில சுயாட்சி நடத்திட்டு தனியாக இந்தியா விட்டு வெளியே ஆட்சி செய்கிறாங்க.
ம் ம் ம்
இந்த நடுவண் அரசோடு சேர்ந்து தானே இருக்காங்க, யூனியன் ஆஃப் இந்தியாவில் தானே ஸ்டேட்டாக இருக்காங்க.
ம் ம் ம்
அது மாதிரி தானே தமிழ்நாடு இருக்குது. நீங்கள் ஏன் எடுக்க முடியல?
ம்
உங்களுக்கு விருப்பம் இல்லை.
உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை ஜாதி, உயர் ஜாதி உள்ளவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள்.
ம்
நீங்கள் அதை எந்த அளவுக்கு இழுத்தடிக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு இழுத்தடித்து விட்டு பழியை முத பிரதம மந்திரி மீது போட்டு நீங்கள் தப்பிக்கலாம் என்று கருதுகிறீர்கள். எத்தனை நாளுக்கு நடக்கும் பார்க்கலாம். அவர்களும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பேன் என்று சொல்லி எடுத்து வெளியே விட்டால் இவர்கள் என்ன செய்வார்கள்?
ஓகே.
அப்போ அந்த ஜாதி ஜாதி உணர்வு உள்ளவர்களெல்லாம் மோடியின் மீது கோபம் கொள்ள வேண்டும்.
ம்
இதுதான் இவர்களுக்குள்ள நோக்கம்.
ம்
இந்த நோக்கம் சீக்கிரம் வெளிப்படும்.
ஓகே சார், இப்போ வந்துட்டு சாதிவாரி கணக்கெடுப்புல வந்துட்டு மத்திய அரசு மேல பழி போடணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் dmk வந்து இதை தள்ளி போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஓகே, இப்போ ரைட், நம்ம அடுத்த விஷயத்துக்கு நம்ம வரும்பொழுது இப்போ நீட் தேர்வு பத்தின பல விஷயங்கள் வந்துட்டு சொல்லப்படுது. நீட் தேர்வுல குளறுபடி நடக்குது, முறைகேடு நடக்குது, இவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து சம்பந்தம் இருக்கு அப்படின்னு மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. அந்த வகையில பார்த்தோம்னா தேஜஸ்வி யாதவனுடைய ஒரு நேர்முக உதவியாளருக்கும் தொடர்பு இருக்கிறதா வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்குது. இந்த குற்றச்சாட்டு எழுந்ததுக்கு அப்புறமா தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்றாரு அப்படின்னா, தாராளமா அதிகாரிகள் வந்து அவர்கிட்ட விசாரணை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ இந்த நீட் தேர்வு முறைகேடுகள்ல இப்படி தேஜஸ்வி யாதவ் சொல்லியிருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீட்டு தேர்விலே முறைகேடு நடந்திருக்கிறது, துறை ரீதியாக முறைகேடு என்றெல்லாம் சொல்லி வந்தார்கள். அது நீதிமன்றத்துக்கு சென்றது, உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றது. அப்பொழுது இதில் முறைகேடு என்பது பெரிதாக ஒன்றும் கிடையாது. கேள்வி பதில் கேள்வித்தாள் வெளியே வந்தது என்பதெல்லாம் ஆதாரமில்லாத குற்றச்சாட்டு என்பதையெல்லாம் எடுத்து சொல்லி மீண்டும் இப்படிப்பட்ட ஒரு எப்பொழுது சந்தேகம் வந்து விட்டதோ எல்லோருக்குமாக சேர்த்து, அதாவது யார் யாரெல்லாம் அந்த வினாத்தாள்கள் கிடைத்து விட்டதாக கருதக்கூடிய ஆயிரத்தி அறநூறு பேர், இவர்கள் அத்தனை பேருக்குமே மீண்டும் தே தேர்வு வைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள்.
ம்
தேர்வும் நடக்கிறது.
ம்
அதில் பல பேர் கலந்து கொள்ளவில்லை, பல பேர் கலந்து கொண்டாங்க.
கலந்து கொள்ளல, எழுநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்துக்கல.
இப்போ ஆளுங்கட்சியை குறை சொல்லி கல்வி அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இப்போ குற்றச்சாட்டு எப்படி எழுந்திருக்கிறது? எதிர்கட்சியாக பீகாரில் எதிர்கட்சியாக இருக்கின்ற துணை முதல்வராக இருந்த லாலு பிரசாத்தின் புதல்வரான தேஜஸ்வி யாதவனுடைய நேரடி உதவியாளருக்கு தொடர்பு இருக்கிறது என்று செய்தி வருகிறது.
ம் ம்
அது புகாராகவே வந்துவிட்டது. அது விசாரணைக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அது அதில் அதில் ஆதா ஆதாரம் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
அது உறுதியாக இருக்கிறதாகவும் ஒரு பக்கம் சொல்லப்படுது. ம்
இப்போது இந்திய கூட்டணி என்ன செய்யும்?
ம்
அப்போ நீட்டை இத்தனை காலம் குறை சொல்லி நீட்டில் ஏதோ முறைகேடு நடந்ததாக அந்த முறைகேட்டில் தேஜஸ்வி யாதவ் அனுமதி இல்லாமல் தேஜஸ்வி யாதவனுடைய உதவியாளர் நேர நேரடி நேரடி உதவியாளர் கலந்து கொள்ள முடியுமா?
ம் ம்
அப்போ என்ன பதில் சொல்ல இருக்கிறார்கள்? பொறுத்திருந்து நாம் பார்க்க வேண்டும். இந்த நீட்டு
அதான் தாராளமா விசாரணை நடத்தலாம் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே சார்.
சொல்லுவாங்க, நீட்டை நீர்த்து போகும், நீட்டு மீது கொடுத்த குற்றச்சாட்டுகளெல்லாம் நீர்த்து போகும், அதுதான் விசாரணை.
ம்
அதற்கு அவர்கள் தயாராவார்கள்.
ம்
சமாதான உடன்படிக்கை ஏற்படும். ஏதோ உங்கள் மீது குறை சொல்ல வேண்டும் என்று பார்த்தால் எங்களையே சிக்க வைத்து விட்டீர்கள், இதை இதோடு விட்டு விடுவோம்.
அப்போ குறையும் அவங்களே சொல்றாங்க. அந்த குறை சொல்றவர்கள்ல சம்பந்தப்பட்டவங்களே வந்துட்டு இப்படி ஒரு செயல்ல ஈடுபடுறது வந்து இது ஒரு திட்டமிட்ட செயலா பார்க்கப்படுதா எப்படி சார்?
ஆமாம், கட்டமைக்கப்பட்டது தான்.
ம்.
எந்த விஷயம் தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் உங்களுக்கு, எந்த விஷயம் சின்ன விஷயம் கிடைச்சா கூட அதை பூதாகரமாக்கி மக்கள் மத்தியிலே சொல்லி வெறுப்பு அரசியலை ஏற்படுத்த வேண்டும் என்பதை தொடங்கிவிட்டார்கள்.
ம்.
இன்னும் பாராளுமன்றம் இன்றைக்கே தான் துவங்கி இருக்கிறது. இந்த ஐந்தாண்டுகள் என்ன நடக்கப் போகிறதோ, ஒரு ஜனநாயகம் உறுதியாக சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னால் உறுதியான எதிர்க்கட்சி இருக்க வேண்டும்.
ம்.
அப்படி உறுதியான நல்ல பலமுள்ள எதிர்க்கட்சி இருந்தால் இடிப்பால் இல்லாமல் கிடக்கூடிய அரசு சிறப்பாக செயல்படுவதற்கு, இதை இதுவரை நல்ல சிறப்பாக செயல்பட்டிருந்தால் இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கு அது துணையாக இருக்கும்.
ம்.
ஆனால் இவர்களுக்கு அந்த மனம் கிடையாது. ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு கிடையாது.
ம்.
உடனடியாக அந்த பிரதமர் நாற்காலியிலே அமர வேண்டும்.
ம்.
அப்படி அமர வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் ஆந்திராவினுடைய முதலமைச்சரையும் நிதிஷ்குமார் அவர்களுக்கு முதல் நாளே அழைப்பு விடுத்து விட்டார்கள்.
ம்.
என்டிஏ கூட்டணியில் நின்று வெற்றி பெற்றவர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியில் வெற்றி பெற்ற கூட்டணியிலே மக்கள் மத்தியிலே வெற்றி பெற்றவர்கள், அவர்களை இழுத்தார்கள். அவர்கள் இல்லை, மோடி தான் எங்களுக்கு பிரதமராக வர வேண்டும் என்று தெளிவாக நெற்றியில் விட்டா போட்டு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்போ விட்டுட்டாங்க அதை. அப்புறம் நாங்கள் அந்த மாதிரி பேசலை, செய்யலை. தியாகிங்கிறவர் பீகாருடைய பாராளுமன்ற உறுப்பினர், அவர் சொல்கிறாரு, பிரதமர் நாற்காலியே நிதிஷ்குமாருக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள், வாக்குறுதி சொன்னார்கள்.
ம்.
இது எவ்வளோ கேவலமான அரசியல். நேற்று வரை பாராளுமன்ற தேர்தலில் பரப்புரை செய்து பிறகு வெற்றி பெற்று அந்த சான்றிதழ், வெற்றி பெற்ற சான்றிதழ் கொடுப்பாங்க இல்லையா பாராளுமன்ற உறுப்பினர், அந்த மை காய்வதற்கு முன்பாக அவரை வேறு பக்கத்துக்கு இழுக்கிறார்களே, இது எவ்வளோ அவசரம். அப்போ இவர்களுக்கு நாட்டை பற்றியோ மக்களை பற்றியோ சிந்தனை கிடையாது. இவர்களுக்கு அந்த நாற்காலி மீது தான் கண்.
ம்.
மோடி பத்தாண்டுகள் அமர்ந்து விட்டாரே, நாங்கள் அறுபது அறுபத்தைந்து ஆண்டுகள் அமர்ந்திருந்த நாற்காலி எங்கள் பரம்பரை நாற்காலி ஆயிற்று, எங்களுக்கு பிரதமர் என்பது அவசியம் இல்லை என்று சொன்னவர்கள் இன்றைக்கு எது பாராளுமன்ற கட்சித் தலைவராக வருவதற்கு ராகுல் காந்தியை கெஞ்சி கொண்டிருக்கிறார்கள். அவர் இல்லை இல்லை என்பதாக அவரும் தடுத்து சொல்வது போல் சொல்லி கொண்டிருக்கிறார். யாருக்கு தெரியும், ஒருவேளை இப்போ பிரியங்கா காந்தி கேரளத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் பிரியங்கா காந்திக்கு அந்த பதவி கொடுக்கப்படலாம் என்பதற்காக இல்லை என்று சொல்லலாம். அதனால் இவங்க என்ன மாதிரியான திட்டங்கள் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம போக போக தான் பார்த்தா தெரியும்.
ஓகே.
சூழ்ச்சியின் முழு வடிவம் காங்கிரஸ்.
ம்.
அவர்களுடைய கூட்டணியை சார்ந்தவர்கள் அவர்கள் போடுகின்ற பிச்சைக்காக அவர்கள் பின்னாலே நிற்கிறார்கள். ரெண்டாவது, பாஜக பின்னாலே நிற்பதிலும் அவர்களுக்கு லாபம் இருக்கும். ஆனால் தேசபக்தி தேவை இருக்கிறது.
ம்.
தேசத்திற்கு எதிராக பேசக்கூடாது, தேசத்திற்கு எதிராக செயல்படக்கூடாது என்பன போன்ற சில வழிகாட்டுதல் பாஜகவில் இருக்குது. நடவடிக்கைகள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது இவர்களால் முடியாதே. இவர்கள் வருவதே அரசியலை ஒரு வியாபாரமாக கருதி காசு செய்வதற்காகத்தானே. அது பாஜகவிலே முடியாது என்று சொன்னால் அது அதை ஆதரித்து என்ன பயன்? எனவே அவர்கள் காங்கிரஸ் பக்கம் இருக்கிறார்கள்.
ம்.
தோல்வி என்று தெரிந்தும் கூட காங்கிரஸ் பக்கம் இருக்கிறார்கள். இந்த அளவிற்கு மக்கள் ஒரு சக்தி வாய்ந்த எதிர்க்கட்சியாக தேர்ந்தெடுத்து மிக பெரும்பான்மை மெஜாரிட்டி, பெரும்பான்மை இல்லாத ஒரு ஆளுங்கட்சியும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மிக சரியாக கணித்து செய்திருக்கிறார்கள். இதை பாராட்ட வேண்டும். இன்றைக்கு கூட பாராளுமன்றத்திலே மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஒரு பலமான எதிர்க்கட்சி இருக்கிறது என்பதிலே எனக்கு மகிழ்ச்சி.
ம். ம்.
ஜனநாயகத்தினுடைய வெற்றி, ஜனநாயகம் சீராக செயல்பட இது மிகவும் துணை புரியும் என்று பேசியிருக்கிறார்கள் மோடி இன்றைக்கு பாராளுமன்றத்தில்.
ம்.
இவ்வளவு எதிர்ப்பெல்லாம் இவர்கள் தெரிவித்து கூட நீங்கள் பலமாக இருக்கிறது ஜனநாயகத்துக்கு நல்லதுன்னு பேசுகிறாரு.
ம்.
அதனால் இனிமேல் அவங்க பொறுப்புணர்ந்து தேவையில்லாத பிரச்சனைகள் இல்லாமல் ஆக்கப்பூர்வமான மக்கள் பிரச்சனையை எடுத்து உரைத்தால் நிச்சயமாக நாடு வேகமாக வளரும்.
ஓகே சார், தற்போது இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழல் பத்தின நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில் இணைஞ்சமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.